அட்டகத்தி பழனி தினேஷ் கோப்பையை தட்டி செல்பவர் பாலவனத்தம் அணியினர். அவர்களுக்கு சிறப்பாக ஒரு கைத்தட்ட கொடுத்துருங்கப்பா.
மரக்கண்டு எடுத்து கொடுங்க.
5 அடி பரிசு கோப்பையை தட்டி செல்பவர் பாலவனத்தம் அணியினர்.
அமௌண்ட்.
அவர்களுக்கு பழனி தினேஷ் நினைவு பாசறை சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஐந்தாம் பரிசு Ayyappan Vasanthi, Tamil Nadu Mercantile Bank, Vasanthi Punjab National Bank Virudhunagar அவர்கள்.
ஐந்தாம் பரிசினை தட்டிச் செல்லும் பாலவனத்தம் அணியினருக்கு ஒரு மரக்கன்று பரிசு.
அதுக்கடுத்தபடியாக 6 அடி ஆறாம் பரிசுக்கான 4 அடி கோப்பை வழங்குபவர் வேல்முருகன் முருகேஸ்வரி பில்டிங் கான்ட்ராக்டர் பாஞ்சார் அவர்களை எங்கிருந்தாலும் உடனடியாக மேடைக்கு வரும்படி தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆறாம் நில திருநா தம்பிகள் கட்டுக்குத்தகை கரிசல் குளம் அவர்களுக்கு பழனி தினேஷ் நினைவு பாசறை சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இளையநிலா திருநா தம்பிகளுக்கு பழனி தினேஷ் நினைவு சார்பாக ஒரு மரக்கன்று பரிசு.
அடுத்தபடியாக எட்டாம் பரிசுக்கான ஏழாம் பரிசுக்கான கோப்பை வழங்குபவர் பாலமுருகன் சங்கீதா அவர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக மேடைக்கு வரவும்.
ஏழாம் பரிசுக்கான கோப்பையை தட்டிச் செல்வது பழனி தினேஷ் நினைவு பாசறை பி டீம்.
பழனி தினேஷ் நினைவு பாசறை பாஞ்சார்.
ஏழாம் பரிசுக்கான வெற்றி கோப்பையை தட்டி செல்லும் அணியினர் அட்டகத்தி பழனி தினேஷ் நினைவு பாசறை பயமறியா பாஞ்சார்.
கையில வச்ச
கைத்தட்ட போடுவோமா? அட்டகத்தி பழனி தினேஷ் நினைவு பாசறை.
செல்லும் அணியினர் தண்டியனேந்தல்.
எட்டாம் பரிசுக்கான வெற்றி கோப்பையை தட்டி செல்லும் அணியினர் தண்டியனேந்தல்.
எட்டாம் பரிசுக்கான கோப்பையை தட்டிச் செல்வது தண்டியனேந்தல். எட்டாம் பரிசுக்கான கோப்பையை வழங்குபவர் மாரிமுத்து அழகி சலூன். அவரது குடும்பத்தினர் எங்கிருந்தாலும் கமிட்டியை நாடவும்.
எட்டாம் பரிசுக்கான வெற்றி கோப்பையை தட்டி செல்லும் அணியினர் ராஜகாளி அம்மன் தண்டியனேந்தல். அவர்களுக்கு பழனி தினேஷ் நினைவு பாசறை சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
semifinal இரண்டாவது ஆட்டம் முக்குடி அதனை எதிர்த்தாடும் பழனி தினேஷ் நினைவு பாசறை ஏ டீம் என தயார் நிலையில் இருக்கவங்க. அடுத்த மேட்ச் உங்களுக்கு லேட் பண்ணாங்க. நடுவரின் தீர்ப்பை இறுதியாக.
குறைங்க தம்பியா, இதோட நிப்பாரு. இந்த கிரவுண்டோட போறது கிடையாது பாத்துக்கோ. கத்தி சொல்றேன், சொல்லலைன்னு அர்த்தம்.
ஏய் ரைடை போட்டியா? என்ன இங்கிட்டு போட்டுக்கிட்டு இருக்கா? அங்கிட்டு ரைடு போடுறா. கரிச குளத்துல ஒரு ஆள் எம்டி போட்டு போனாப்புலடா. இப்ப இந்த தேர்ட் ரைடு ஒழுங்கா போடுறா.
சொல்லு. தள்ளி தம்பி, தள்ளி. லைன் நம்பர் முன்னாடி வா, லைன் நம்பர் முன்னாடி வா.
செகண்ட் ரைடு போட்டு வச்சுக்கோ. தேர்ட் ரைடு சொல்லு.
Third
ஏய் ஒழுங்கா பாடுறா. நீ என்னடா அமைதியா உட்காந்துருக்கா? வீடியோல வாய்ஸ் கேட்கணும்னு நினைக்கிறியா?
லைன் நம்பர் கீழே பாரு.
என்னடா உங்களுக்கு தான் தெரியும்.
போங்க தம்பி, first corner out, second 2 points.
அண்ணே அடுத்த அணி.
Captain last 5 minutes. கடைசி 5 நிமிடம். 5 second.
அண்ணே பாஞ்சார் அணியினரும் முக்குடி அணியினரும் தங்கள் அணியினை தயார் செய்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் லேட் பண்ணிடாதீங்க.
Captain last 4 minutes.
Sir third raid, third raid sir.
Third raid 2 or line number கீழே பாரு, மேல மேட்சஸ் தான் பார்த்துட்டு இருக்கேன்.
8-9.
Captain last 3 minutes. கடைசி 3 நிமிடம்.
தேர்ட் ரைடு பாத்துக்கடா, நம்பரை போட்டு வைடா முன்னாடியே.
பாயிண்ட் 9-9 each points.
அது பாட்டு கடைசி நேரம் தம்பி, பாயிண்ட் கடிச்சுக்கிட்டே போகுது.
அபிஷியல்லாம் கிடையாது. வா கம் கம். அபிஷியல் முத்து அடி பர்பஸ் அடிபட்டது அபிஷியல். சும்மா ரெஸ்ட் எடுக்கிற அபிஷியல் கிடையாது. டைம் அவுட் இருக்கு, ரெண்டு டைம் அவுட் வாங்க முடியாது. நீ அடிபட்டா மட்டும் தான் அபிஷியல். நீயா சும்மா ரெஸ்ட் எடுக்கிற அபிஷியல்லாம் கிடையாது. ஆ ஓகே. 5 second. 4 3.
Third
Third raid 2 or
ரெண்டாவும் சொல்லி தொலைய மாட்டேங்கிறீங்க.
5 second. 4 3. 4 point. 14-10.
சிறந்த ரைடருக்கான பரிசு டோரா என்கின்ற செல்வகுமாருக்கு வழங்கப்படுகிறது.